எல்லாருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் குமரேசன். நாம் பார்த்தோம்னா அந்த கோழி இன்றைக்கி அடை வைக்க போகிறோம். இந்த கோழி அடை விழுந்துருச்சு. இது கன்னி அடை இல்லை. இது வந்து பார்த்தோம்னா ஆல்ரெடி ஒரு போகம் முட்டை விட்டு குஞ்சு பறிச்ச கோழி தான். இப்போ வந்து ரெண்டாவது போகம் முட்டை விட்டுருக்கு. ரெகுலராக பார்த்தோம்னா நம்ம கோழி வந்து இங்கே தான் முட்டை விட்டுச்சு. இப்போ நம்ம இந்த இடத்துல அடை வைக்க போகிறதில்ல, நம்ம கொட்டாய்க்குள்ளே தான் அடை வைக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நம்ம இப்போ இங்கே தான் அடை வைக்க போகிறோம். அடை வைக்கும்போது பார்த்தீங்கன்னா முட்டையில் ஒரு கறித்துண்டு, ஒரு மிளகா, ஒரு ஆணி. எதுக்காகன்னு பார்த்தோம்னா கறித்துண்டு வந்து பார்த்தோம்னா அந்த கோழியோட எச்சத்தை வந்து உறிஞ்சிக்கும், ஈரப்பதத்தை. மிளகா வந்து பார்த்திங்கன்னா அந்த எறும்பு, செல்லு, அப்புறம் கோழிக்கு பேன் தொல்லை இதெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த மிளகாவில் காரத்தில் நல்லா செத்துரும். ஆணி பார்த்தோம் அப்படின்னா அந்த இடி இடிக்கும் போது அதை வந்து இடி வந்து தாங்கிக்கும். அதுக்காக ஆணி வைப்பாங்க. இதில் 12 முட்டை அடை வைக்கிறோம். இன்னைக்கு அக்டோபர் 1. நம்ம எதனால் மூடி வைக்கிறோம் அப்படின்னா கோழி வந்து ரெகுலராக வெளியே முட்டை போட்டுக்கிட்டு இருந்துச்சு. இப்போ நம்ம இடம் மாற்றி வைக்கும் போது கோழி வந்து படுக்காது. அதனால் அடை வச்சுட்டு நம்ம ஒரு 2 நாளைக்கு இல்லை ஒரு நாளைக்கு இது மாதிரி மூடி வச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் ரெகுலராக வந்து இங்கேயே படுத்துக்கும். ஆல்ரெடி இங்கே ஒரு கோழி அடை வச்சுருக்கோம், இங்கே ஒரு கோழி அடை வச்சுருக்கோம். இப்போ மூடி வைக்கிறனால பார்த்தோம்னா மற்ற கோழிங்க வந்து அந்த அடையில் படுக்காது, கோழிங்க கோழி சண்டை போட்டுக்காது. முட்டை வந்து இப்போ முட்டை விடுற கோழிகள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து முட்டை விட வரும்போது இந்த அடையில் முட்டை விட்டு வச்சிரும். அதனால் நம்ம வந்து மூடி வைக்கிறது நல்லது. அதுக்கு நம்ம ஃபுல் டைம் எப்போவுமே மூடி வைக்கக்கூடாது. நம்ம ஒரு நாள் 2 நாள் மூடி வச்சுட்டு அப்புறம் கோழி எடுத்துடலாம்.